மைக்ரோ லெவல் பிளானு எல்லாத்தையும் நீங்கள் வந்து இது பண்ண முடியும். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எவ்வளோ நீங்கள் வந்து க்ரோத் ஆகுறீங்க அப்படிங்கக்கூடியதை யாருடைய துணையும் இன்றி மெஷர் பண்ணவும் முடியும். அதனால் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சி பற்றியும் பயிற்சி எடுங்க. ப்ளஸ் இதில் கொடுக்கக்கூடிய பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம சும்மா ஏதோ பார்த்தோம் இது பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும். ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பயன் வந்து கிடைக்கும். அதனால் இப்போ நான் சிலபஸ் சொல்லி எழுத சொல்கிறேன் அப்படின்னா சிலபஸை என்ன பண்ணணும், நீங்கள் வந்து எழுதணும். எழுதுனா தான் நியூஸ் பேப்பர் படிக்கும்போதும் சரி ஒவ்வொரு விஷயங்களையும் இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இன்னும் தேர்வை நீங்கள் வந்து சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். ரைட்டா? ஸோ அதனால் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்த தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குரூப் ஃபோருக்கான ஜாகிரஃபி பாடம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரைட்? ஸோ இந்த ஜாகிரஃபி பாடத்தை எப்படி படிக்கிறது? ஜாகிரஃபியில் அஞ்சு கொஷின் தான் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் வந்து சரியாக படிக்கணும். ஸோ அதுக்கான விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு ரொம்ப சரியான முறையில் கைட் பண்ணுறேன். ஸோ வழக்கம் போல் ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், சிலபஸோட டிஸ்கஷனுக்கு நம்ம வந்து போயிடலாம். ஒரு நிமிஷம். ஸோ நமக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் மொத்தம் ஏழு யூனிட், ரைட்டா? அந்த ஏழு யூனிட்டில் பொது அறிவியலில் அஞ்சு மதிப்பெண், பொது இந்திய புவியியலில் அகெயின் அஞ்சு கொஸ்டின்ஸ், ஒரு கொஸ்டினுக்கு one point five mark. Again இந்திய வரலாறு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாறு பத்து கொஸ்டின். அதே மாதிரி தமிழ்நாடு வரலாறு, இது வந்து தமிழ்நாடு வரலாறு and Tamil Nadu arts and culture. அதே மாதிரி இந்திய பண்பாடு. அப்போ தமிழ்நாடு வரலாறு, இந்திய வரலாறு எல்லாம் சேர்த்து முப்பது மார்க்குக்கு வெயிட்டேஜ் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் பாலிட்டி பதினஞ்சு கொஷின்ஸு, இந்தியன் எக்கனாமி இருபது கொஷின்ஸ். இப்போ வெயிட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஜா ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமி, சயின்ஸ் இது மெயினாக உள்ள சப்ஜெக்ட். ஜாகிரஃபியும் சயின்ஸும் அஞ்சு அஞ்சு மார்க் தான். ஆனால் ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, இந்தியன் ஹிஸ்ட்ரி எல்லாம் சேர்த்து முப்பது மார்க்கு, பாலிட்டியில் பதினஞ்சு மார்க்கு, எக்கனாமியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் இருபது மார்க். ஸோ நீங்கள் இந்த மூணு சப்ஜெக்டை வந்து கவர் பண்ணாலே, ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து ஃபோக்கஸ் பண்ணாலே நல்ல ஸ்கோர் வந்து பண்ணலாம். தென் மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி. இது என்னென்னா சயின்ஸ் வந்து அஞ்சு மார்க்குங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுடைய வெற்றிக்கு. அது அந்த மதிப்பெண் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் நீங்கள் வந்து சில பேர் சயின்ஸையே ஃபுல்லாக வந்து படிச்சிடக்கூடாது. அதில் நம்ம ஒரு சில பகுதி வந்து தெளிவாக வந்து சொன்னோம், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அடுத்த அடுத்தடுத்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சு. இப்போ பிரேக் முன்னாடி நமக்கு எது எதில் எவ்வளோ மதிப்பெண் அப்படின்னு வந்து தெரியாது. இப்போ நமக்கு சிலபஸ் அக்யூரேட்டாக கொடுத்து அதில் எத்தனை மதிப்பெண் அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த சிலபஸ் மாற்றம் அப்படிங்கிறது பழைய சிலபஸை தான் மாற்றி